நீதோடா சொந்தத்து ஈர்த்து பிரபா சோபா வைபசவி ஜோதிலட்சுமி என்று சொல்ற ஐம்பத்தி ரெண்டு பெண்ணை திருமணம் முடித்தவன் இந்த நாரதனாகப்பட்டவன்.
ஆதலால் கச்சாலை ஒருவர் குழவு ரெண்டு கொண்டு பசுவுக்கு வாங்கினை சிறைச்சோர் ஐக்கியம் தின்பண்டம் நெய்கள் அறவைச்சோறு வகப்பிரிவினர் மகவத்த மகப்பால் வார்த்தை அறவை சூரியம் கண்ணு நோய்க்கு மருந்து மன்னா மாமியார் கண்ணாடி காதலை கண்மந்த வேக்கணி வெண்முகு விழுந்துகாட்டை தண்ணீர் பாத்திர மட்டம் சடம் சோறு சுப்பிடிக்கு தருமத்தை தெரிந்தவன் நான் நானே.
எங்க நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி எட்டு ஆகமம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நான்கு கலையான தொண்ணூத்தி ஆறு அறிந்து வரைந்தவனாக நாரதன்.
பூதம் ஐந்து புடல் ஐந்து வரி ஐந்து அண்டகம் நான்கு தன்மது நான்கு கண்மத்தம் ஐந்து ஆதாரம் ஆறு தாது ஏழு மரம் மூன்று விடி மூன்று மண்டலம் மூன்று சக்தி ஐந்து அவத்தை ஐந்து கோஷம் ஐந்து வாயு ஒத்து நவத்தோர் ஒன்பது நாடி பன்னெண்டு அது சொன்னப்பட அவன் நானே.
பிரபவ சுக்கிர பிரமதுத ஆசிரியந்து ஸ்ரீமுக பவ யுப தாதி ஈஸ்வர பகவானி பிரமாதி சித்திரமான சுபானு தார பார்ந்த சர்வசித்த சர்வதாரி கர்ர நந்தன விஜய ஜெய உன்மதி தும்பி என்று சொல்லக்கூடிய அறுபது பிள்ளைகளை உலகத்திற்காக தோற்றுவிக்கப்பட்டு தமிழ் என்று பெருமை தேடி கொடுத்தவன் நாரதனாகப்பட்டவன்.
அக்க இலக்கணம் லகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம் தர்ம சாஸ்திரம் உருவ சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுரமானம் நாடகம் நிறுத்தம் சேதுபரமம் வீணை வேணு தன்மை ஆச்சரணம் ஆட்சி பரீட்சை ஏக பரீட்சை லதா பரீட்சை ரத்தின பரீட்சை உள் பரீட்சை சங்கம விளக்கணம் பள்ளித்தரம் ஆச்சரணம் உச்சாரணம் வித்தி வேதனம் மதுர சாஸ்திரம் மோகனம் ரசிகரம் ரஜவாதம் கோத்திரவாதம் லாந்தவாதம் நாரதம் முத்தம் நட்டி ஆகாய பிரவேசம் அப்படி சொல்லக்கூடிய கலைகளை தெரிந்து கொண்டானே.
ஆயக்கல அறுபத்தி நான்கு கலைகளுக்கு வாணியாக இருக்கக்கூடிய சரஸ்வதியாகப்பட்டவர் சொல்லுக்கு சொல்ல புரிந்தோர் சொல்ல சில வெள்ளம் சொல் இன்மை என்று வல்லுவனாகப்பட்டவர் சொல்லிவிட்டானுமா.
அதுக்கு தானத்துற குமரத்தை குலவரி கூத்தரி திவதுவிட்டி தெரியும் திரகடன் துவித மூர்த்தக வானவர் துள்ளினார் அவன் இடு வெளுப்புல மாச கம்பன் சொன்னானே.
கம்பராகப்பட்டவர் விதத்துல பெருமை சோடி வச்சிருக்கான்.
ஆ
ஏன்னா ஒரு நேரத்துல கம்பனோட மகனாகப்பட்ட அம்பியாவதியை பார்த்து கேட்டார் நம் புலவனாகப்பட்டவர்கள், நீங்க இப்படி கவி பாடுறீங்களே, உங்க மகன் கவி பாடுவானா அப்படி கேட்கின்ற பொழுதுதான் உங்க மகன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படி கேட்கின்ற பொழுது சோழ மன்னர் சபையில சொன்னாங்களா, என் மகன் சும்மா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறானையா, ஏன்னா நீ அரசபையில வந்து கவி பாடிக்கிட்டு இருக்கீங்க, உன் மகன் என்ன வேலை பார்க்கறேன்னா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே, மாடு மேய்க்கிறவனு கவி பாடுவானா அப்படி கேட்கின்ற பொழுதுதான் ஆரம்பத்துல பாடணும் அந்த கவியா பாடுனா மண்ணொலிக்கு வராகினா ஒரு பன்றியாகப்பட்டது வழியில தோண்டிக்கிட்டு இருக்கு, அது போய்கிட்டு இருக்கு அங்க இருக்க.
ஆ ஆஹா ஆ
அப்ப அந்த பன்றியாகப்பட்டது கோரக்கிழங்க திங்கிறக்காண்டி உரசிக்கிட்டு இருந்துச்சான் தரையில.
சரி
அதை பார்த்து சாதாரண மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த கவி பாடுறீங்க, அதை தான் சொன்னா மண்ணொலிக்கு வராகி நீ தீட்டுற தீட்டுக்கு நீ வாக்குற பார்வைக்கு நீ முழிக்கிற முழிக்கு புரியுது புரியுது தெரியுது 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 அறிவேன். இப்படி கவியை பாடணும்னு எதுக்காக அந்த கவியை பாடுங்க அப்படிங்கிற விஷயமே தெரியல.
சரி பானா ஆ கண்டிப்பாக தெரியல அவங்களுக்கு.
தெரியல. சோழ மன்னர் இடத்துல போய் சொல்றாங்க வேலைக்கு வந்தவர்கள், இவரை கூட்டிட்டு வரைக்கிலே இப்படி ஒரு கவியை பாடுனா அதுக்கான விளக்கமே என்னன்னு தெரியலையே அப்படி கேட்கின்ற பொழுது சபையில இருக்கக்கூடிய ஒரு பார்த்து கேட்டானா இந்த கவிக்கான விளக்கம் என்னன்னு கேட்கின்ற பொழுது யாருக்குமே தெரியல.
சரி
சரி நாளை வந்து நீங்க இதுக்கான விளக்கத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா மறுநாள் வருகின்ற பொழுது இந்த மன்னராகப்பட்டவர் என்ன பண்றார்? சோழ மன்னன் தன்னுடைய வீட்டிலே முகத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கார். பார்ப்பவரை அழைத்து முகம் சுத்தம் செய்கின்ற பொழுது அது எதிர்நாட்டு மண்ணை பேச்சை கேட்டு எப்படி இந்த சோழ மன்னனை கொண்டு போடணும்னு எண்ணத்தோட வந்திருக்கேன்.
சரி.
அப்ப அவன் என்ன பண்றான், அப்படி கத்தி அப்படி தீட்டிக்கிட்டே இருந்திருக்கான். தீட்டிக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த கவியை மறந்துடக்கூடாதுன்னு இந்த மன்னர் பாடினாரு. மண்ணு இவராகி நீ பாக்குற பார்வைக்கு நீ தீட்டுற தீட்டுக்கு நீ முழிக்கிற முழிக்குன்னு தெரியுதுன்னு சொன்ன உடனே வந்தவன் என்ன நினைச்சிட்டான், ஆகா நம்ம அவரை கொலை பண்ணலாம்னு வந்தான்.
தெரிஞ்சு.
ஆனா நம்ம வந்த விஷயம் இவருக்கு எப்படியே தெரிஞ்சிருச்சு, அவர் கவியிலேயே பாடுறாருன்ட்டு காலில் கும்பிட்டு வந்து நான் தெரியாம வந்துட்டானா. அப்ப இவருக்கே தெரியல எதுக்குடா அப்ப கும்பிட்டு வரலன்னா, இல்ல நான் உன்னை கொல்லலாம்னு தான் வந்தேன், ஆனா நீங்க கவியிலேயே பாடிட்டீங்களே சொன்ன உடனே அப்பதான் சாதாரணமா மாறி மேய்க்கிறவன் பாடின கவி கூட இந்த அளவு கவி தெரிஞ்சிருக்கே, நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும் விஷயம் சொன்னானா.
சரி, இப்ப ஒரு விஷயம் நானும் அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சிருக்காங்க. எல்லா விஷயமும் நீங்க பேசிட்டீங்க. இன்னும் நிறைய தெரியணும். கிரேடாக கிரேடாக துபாவரகம் கலியுக நாளிகம் இந்த நாளிகத்திலேயே யாருக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இப்ப புராணங்கள் பதினெட்டு, இந்த பதினெட்டு புராணத்தை எல்லாமே தானம் செய்தாங்க. பெரிய புராணம் சொல்லுவாங்க. அதை அறுபத்தி மூணு ஆங்கிலம் சிவனுக்காக தண்ணி கொடுத்தாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் என்ன செஞ்சான், பொண்டாட்டியை வந்து தானம் செய்யறான். பொண்டாட்டியை விட்டு கொடுக்க முடியுமா?
தானம் செய்யணும், எதை தானம் செய்யலாம்? பொன் பொருள் தானம் செய்யலாம், ஒரு நிலத்தை கூட தானம் கொடுக்கலாம்.
செய்யலாம் இருக்கே, கொடுத்துருக்கானே.
கொண்டாட்டி அப்படி தானம் கொடுப்பாங்க?
யாரு கொடுத்தது? எதுக்காக கொடுத்தாங்க? என்ன வரையும் அப்படியே வி வி வின்னு கத்துறிய, அப்படியே அமைக்கிட்டீங்களே.
போச்சா?
என்ன
மாடு புடி மாடு.
கேள்வி கேட்கிறீங்க, தானம் கொடுத்தது என்னவா?
மாடு புடி மாடு.
குடிமாடா?
தானே என்ன கொடுத்தாலும் கேட்கல, பொண்டாட்டிய தானே கொடுத்தானே, ஏன் கொடுத்தேன்? அப்படி பதில் சார் மைக்கு அமர்த்தி கொடுக்க தம்பி. பொட்டியை நொறுக்கி விடுவேன்.
ஏமா ஏமா அங்கே பேசுங்க, நீங்க யாரு
கருவா பையில உள்ள உட்காந்து போட்டு கொடுக்குறீங்க நீங்க.
தானம் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு தானத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருக்கு நிதானம் இருக்கணும்.
அது இருக்க.
நிதானம் இருந்தா தான் எதையும் தானம் கொடுக்க முடியும்.
ஆமா,
ஆனா அப்படி தானம் கொடுக்கின்ற முதல் செய்யக்கூடிய தானத்திலே ரத்த தானம் மிக சிறந்தது. கண் தானம் செய்யலாம், உடல் தானம் செய்யலாம்.
அதே கண்ப எல்லாம்
ஆனா நீங்க கேட்கிறது ஒரு மனைவியை, கட்டிய மனைவியை பிறருக்கு தானம் கொடுத்தான், பொண்டாட்டிய தானம் கொடுத்தான்.
கொடுப்பானா?
கொடுத்தார்.
கொடுத்தாங்கல்ல.
யார் கொடுத்தார்?
சொல்லுங்க,
காரணம் பண்ணி. ஏன்னா நீங்க எப்ப பெரிய பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதையில இருக்கிற விஷயத்தை கேட்டோம்னா அதெல்லாம் தெரியாம நாங்க வரமாட்டோம், புரியுங்களா?
பெரிய கண்டுதான் இந்த தக்க
இது எங்க நடந்தது அப்படின்னா திருவண்ணாமலையில. இந்த திருவண்ணாமலை பகுதியை வல்லாள மகாராஜா அப்படின்னு ஒரு மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு வந்து இரண்டு மனைவிகள், வல்லம்மை தேவி, சல்லம்மை தேவி அப்படின்னு இரண்டு மனைவிகள் இருந்து பிள்ளை என்பது கிடையாது. அப்ப ரொம்ப வேதனை அடைகின்றார். என்னடா ஒரு நாட்டவே ஆளக்கூடிய மன்னனா இருந்து நமக்கு இப்படி அழகான ரெண்டு பொண்டாட்டி இருந்து உள்ள
அத்தாடி பொண்டாட்டி ரெண்டா உங்களுக்கா?
மத்த விஷயம் மத்த விஷயம்லாம் தெரியல, அங்க பாக்குறேங்க.
எனக்காங்க
பொண்டாட்டின்னு சொல்ல மட்டும் ஏன் என்னைய பாத்தீங்க நீங்க?
ஏங்க கதைய சொல்றேன். நீங்க ஆனே கேள்வி கேட்டிருக்கீங்க, கேள்வி நீங்க ஆனே பொண்டாட்டி இல்லைங்க, நீங்க வேணாங்க பொண்டாட்டி கேள்வி இல்லைங்க, பொண்டாட்டிய பத்தி கேள்வி கேட்டீங்களேங்க.
என்ன கதை? என்ன கேள்வி கேட்டா தப்பா? கேள்வி கேட்டா பொண்டாட்டி நீங்களா நீங்க? தானே? ஐயே, இது சரிப்படாத போல தெரியுதே.
அதனால சொல்ல வரேன், ரெண்டு பொண்டாட்டி இருந்து நமக்கு புள்ள இல்லையே அப்படின்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கின்ற பொழுது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள் முனிவர்கள்லாம் சேர்ந்து, நீ ஒண்ணும் கவலைப்படாத, உங்களுக்கு குழந்தை தானே வேணும், குழந்தை வேணும் அப்படின்னா தானம் தர்மங்களை செய்.
ஏன்டா அந்த கதையை கேட்டோம்?
யாரு எதை கேட்டு வந்தாலும் சரி இல்லைன்னு சொல்லாத, தானம் தர்மங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு, கண்டிப்பா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்ன உடனே அந்த மாதிரி தானம் தர்மங்களை செய்து கொண்டே இருக்கின்றார். இதை பார்த்த சிவபெருமான் அவரை சோதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிவனடியாராக சிவன் அடியாராக தோன்றி பல சிவனடியார்களை உருவாக்குறார். எதுக்காக உருவாக்குறார் தெரியுங்களா? அந்த பகுதியில அந்த காலத்துல தாசிகள் தெருனே ஒரு தெரு இருக்கும். அதாவது காசுக்காக உடம்பை விற்கக்கூடிய பெண்கள், உடலை விற்கக்கூடிய பெண்கள். அந்த தாசிகள் வீட்டுக்கு பல சிவனடியார்களை எல்லா வீட்டுக்கும் ஆளை அனுப்பி வச்சுக்கிட்டு அரண்மனைக்கு வர்றாரு. யாரை சோதிக்க? மன்னரை சோதிக்க. அப்ப அவர் இதை எதை கேட்டாலும் கொடுக்குறாரு அப்படின்னு வரிசையில எல்லாரும் நிக்கிற மாதிரி அவர் வரிசையில் நிக்கிறாரு. அவருடைய மணி வந்த உடனே, ஏப்பா உனக்கு என்னப்பா வேணும், ஐயா உனக்கு என்ன வேணும் அப்படி கேட்கின்ற பொழுது எனக்கு ஒரு பெண் வேண்டும் அப்படின்னு கேட்டார். யாரு? சிவனடியார் வல்லாள மகாராஜா பார்த்து. உடனே அவர் என்ன பண்றாரு, யார் யாரு என்னென்னமோ தானம் கேட்கிறாங்க, நீ பெண் கேட்டு வந்திருக்க, சரி எங்க நாட்டுல எங்க ஊர்ல எந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்க, நான் கட்டி கொடுக்குறேன், அந்த பொண்ணை கேட்டு உனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஐயா நான் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி குடும்பம் நடத்துறதுக்கு பொம்பளை கேட்கல, இன்று இரவு என் கூட இருக்கணும், அதுக்கு ஒரு பொம்பளை வேணும்னு கேட்டாரு.
என்ன நீங்க சொல்ற பார்த்தா நைவா சொல்றீங்க அந்த இடத்துல. ஏன் நீங்க சொன்னாலே கோபம் வராது.
இல்ல அவர் அப்படி கேட்டிருக்காரு.
ஏன்னா நீங்க அதுக்கு சரிப்பட மாட்டீங்க பாப்பா.
நான் பிரம்மச்சாரி, அதுக்கு நான் சத்தியமா சரிப்பட்டே வர மாட்டேன்.
உங்களுக்கு தான் சுத்தமாவே இல்லையா?
அப்ப கேட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, என்னையா யார் யார் எதை கேட்கிறா, நீ கேட்கறது ஒரு தாசியை கேட்கறீங்க. அப்ப இந்த தாசி வீடு எங்க இருக்கு, அந்த வீட்டை பாத்துருவாங்கப்ப இந்த சிவனடியாரங்க அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க போய் ஒரு வேலை ஆள் போய் பார்க்க போனேன். அங்க எல்லா வீட்லயுமே ஏற்கனவே ஆளை அனுப்பி வச்சு விட்டு தான் இங்க சோதிக்க வந்திருக்காரு. அவன் வந்தவன் என்ன சொல்றேன், எல்லா வீட்லயுமே ஆள் இருக்கு, இன்னைக்கு ஒரு வீடும் காலி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படி சொன்ன உடனே வேதனைப்பட்டு நிற்கின்ற பொழுதுதான் அவருடைய மனைவி, இரண்டாவது மனைவியாகப்பட்டவள் என்ன சொல்றாங்க, சல்லமை தேவி, நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க சொன்னீங்கன்னா நான் அவருடைய ஆசை நிவர்த்தி பண்றேன்னு தன் மனைவி கேட்டான். எந்த புருஷன் தான் இன்னைக்கு அப்படி கேட்க முடியுமா?
யாரும் முடியாது.
கொண்டே விடுவாங்க. ஆனா அன்னைக்கு கேட்ட உடனே எல்லாம் இறைவனுடைய சோதனை என்று இரண்டாவது மனைவி அனுப்பி வைக்கிறான். யாரு? அந்த சிவனடியாரோட ரெண்டு பேர்த்தையும் இப்படி ஒரு ரூம் ஒரு அறைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உள்ள போன உடனே பாருங்க, வெளியில பிள்ளையோட வர்றாயா.
ஐயா, இது என்ன கொடுமையா இருக்கு.
போனதுமா புள்ள வந்துச்சு.
அதை மட்டும் நல்லா கேட்பார் பெட்டி வாசிக்கிறவர்.
கதையை கேளுங்க.
ஆமா,
உள்ள போன உடனே பிள்ளையோட வெளியில வந்தா. ஆனா உள்ள போன சிவனடியார காணா.
அவரே.
அப்ப அந்த பிள்ளை யாரு? சிவனடியாரா உள்ள போனவர் அந்த பெண்ணோட கையில குழந்தையா மாறி அந்த பெண்ணை தாயாக ஏற்றுக்கொண்டு வெளியில வந்தார்.
ஓஹோ,
அப்பதான் அந்த குழந்தை பேசியதா, வல்லாள மகாராஜா உனக்கு பிள்ளையே இல்லை என்று நீ வருத்தப்பட்ட, சிவன் ஆகப்பட்ட நானே, இந்த திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அண்ணாமலையாரா இருக்கக்கூடிய நானே உனக்கு குழந்தையா இங்க அவதரிச்சிருக்கிறேன். அதனால நீ இன்னை பிள்ளையே இல்லைன்னு வருத்தப்பட வேணாம், உனக்குள்ள அனைத்து விஷயத்தை நானே செய்வேன் என்று பெருமை கொடுத்தாராம். அப்படி மனைவியவே தானம் கொடுத்தது யாருன்னா வல்லாள மகாராஜா தான் சல்லபை தேவியை தானம் கொடுத்தார்.
சரியான விளக்கம், சரியான விளக்கம்.
இதை நீங்க கேட்ட விளக்கம் ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்கிறேன். எப்படின்னா எதிரியாக இருந்தாலே உண்மையை சொல்ல ஏத்துக்கிற மாதிரியா தானே.
அப்ப நான் எதிரியா?
எதிரி சொல்ல பேச்சுக்காக கண்டிப்பா.
வாதி பிரதிவாதி பேச்சு வாக்குல.
ஆ, என்ன கேட்க போறீங்க?
இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமா? நீங்க கேட்டீங்கல்ல, மனைவியை தானம் கொடுத்தான்னு கேக்குறீங்க.
சரி விடுங்க.
நீங்க
ஆமா,
ஒரு வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு சாதாரண கிராமத்துல தன் வீட்டுல இருக்கிற ஒரு நாட்டுக்கோழியை அடிச்சு கொடுப்பாங்க.
ஆ, அது உண்மைதான்.
இல்லைன்னா ஒரு ஆட்டுக்கறியோ ஒரு கோழியோ ஏதாவது கொண்டாந்து சமைச்சு சாப்பாடு போடுவாங்க.
ஆமா, அதானே வழக்கம்.
ஆனா ஒருத்தருக்கு வீட்டுக்கு வந்த விருந்த வந்தவரை பார்த்து உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னு கேட்கணும்னு, வீட்டுக்கு வந்துட்டேன் சாப்பாடு போடுங்க, ஆனா எனக்கு எப்பேற்பட்ட சாப்பாடு போடணும் தெரியுங்களா?
ஆ ஆ சரி. ஆ,
மாமிசம் சமைக்கணும். என்ன மாமிசம் அப்படின்னா பிள்ளைக்கறி,
பிள்ளைக்கறியா?
மனுஷ கறி வேணும், பிள்ளை கறி வேணும்னு கேட்டார் ஒருத்தர்.
ஓஹோ, இதெல்லாம் அநியாயமான கேள்வி இருந்தாலும் இருக்கு.
யாருக்கிட்ட கேட்டார் அப்படிங்கிற விளக்கத்தை சுருக்கமா சொல்லுங்க, நான் வந்த விஷயத்தை சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா பரஞ்சோதியான்னு சொல்லக்கூடிய ஒரு சிவனடியாரு, நீங்க சொன்ன மாதிரி அத்தா யாரு வந்தாலும் அந்த சிவனடியார்கள் வந்தா உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம் கொடுப்பார். இது வழக்கமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்தால் எம்பெருமான் ஈசனாகப்பட்டவர் என்னடா இது, இவன் எதற்குமே அசையாமை இவன் வரவு போல செஞ்சுக்கிட்டே தானம் செஞ்சுட்டே இருக்கிறானே, சரி இவனை நம்ம போய் சோதிச்சு விடுவோம் அப்படின்ட்டு வர்றாரு. யாரு? சிவனே வர்றாரு.
இதே வேலையாவே இருந்திருக்காரு, சோதிக்கிற வேலை.
இதே வேலைய தெய்வம் சோதிக்க ஆரம்பிச்சா மனுஷன் தாங்க முடியாது. அப்ப வரும்பொழுது அவர்தான் பார்த்தாரு. வந்த உடனே வரவேற்பு கொடுக்கிறாரு. உடனே நீ ஐயா நீங்க போய் நீராடிட்டு வாங்க, உங்களுக்கு வேண்டிய உணவுகளை நாங்க ஏற்பாடு பண்றோம்னு சொல்ல. அப்பதான் அவர் சொல்லுவாரு, அப்பா இங்க வா, பரஞ்சோதியாரே இங்க வா, எனக்கு மரக்கறியெல்லாம் வேண்டாம், மனுஷ கறி வேணும், ஒரு பிள்ளையுடைய கறியாகப்பட்டதை நீ எனக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டாரு. சமைச்சு கொடுக்கணும் சொன்ன பிறகு அப்பதான் தனக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளையாகப்பட்டவனை வெட்டி கறியாக சமைச்சு கொடுத்தான். அவன் தான் சிலா, அதாவது சிறுத்தொண்ட நாயகன்.
திருத்தொண்ட நாயனார் என்று சொல்லக்கூடிய குழந்தையத்தான் அங்கே பெருமை தன்னுடைய சீராளன் என்று சொல்லக்கூடிய குழந்தையை அந்த சிவனுக்கு சமைச்சு கொடுத்து பெருமை தேடி கொடுத்தார். அப்ப குழந்தையாகப்பட்டது கேட்ட உடனே உடன் பிறந்த உங்க குழந்தையவே சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்னவருக்கு ஒரு பெருமை தேடி கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். ஆனா இந்த இடத்துல நான் வந்த விஷயம் என்ன தெரியுங்களா? பருவத்தோட வந்து நிக்கிறாங்க. எங்க இப்படி பருவத்தோட வந்தது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன் ஏன்?